என்னக்கா இது திடுதிப்புன்னு இப்படின்னு சொல்லுவீங்க நினைச்சு கூட பார்க்கல. எங்களுக்கு ராத்திரி போன் வந்த உடனேயுமே உயிரே இல்லை. கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்நேரத்துக்கு பஸ்ஸை பிடிச்சி வந்துட்டோம். எங்க எல்லாருக்கும் ராத்திரியிலேருந்து தூக்கமே இல்லைம்மா. நாங்கள் இங்கேயே தான் கடையாக கிடந்தோம். வரவங்க எல்லாரும் என்னம்மா நல்ல மனுஷி நல்ல மனுஷி அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஊர் உலகத்துல பாவம் பண்றவங்களா உசுரோட தானே சுத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு என்ன குறை? ஷோ கடவுளே, நல்லா சிரிச்சு தங்கமா பேசுவாங்கம்மா. பழகி ரொம்ப வருஷம் கூட இல்லைங்க. நல்லா இப்ப கொஞ்ச நாள் ரொம்ப பழக்கம். வேலை வெட்டியெல்லாம் பார்க்க வைக்கேன்னு அம்பட்டு நல்லா பண்ணுவாங்க. பையன் கல்யாணத்துக்கெல்லாம் அங்க ஊட்டிக்கே வந்தாங்க தெரியுங்களா? இந்த அம்மா வளகாப்புக்கு போகாம இருந்திருந்தாலே எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தான் சொல்றாங்க. வளகாப்புக்கு போகவும் தான் இவ்வளவு பிரச்சனையும். அந்த தம்பி எனக்கு ஃபோன் போட்டுச்சே, நீங்க வாங்கன்னு, நாங்க தான் அங்க இருக்கிறோம்பா வர முடியாதுன்னு மருமவளை தான் அனுப்பி வச்சேன். இப்படின்னு மருமவளும் என்கிட்ட சொல்லல இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்குன்னு. நல்ல பிள்ளைன்னு தானே நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்படி எல்லாம் பண்ணுவோம் பேச வைக்கணும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலங்க. யார் யாருக்கு எப்ப என்ன நடக்கும்னே தெரிய மாட்டேங்குது. போறது இந்த மகா மாதிரி இருக்கு. இந்தா நில்லு ஒரு நிமிஷம். நீ எல்லாம் நல்லா இருப்பியா? எதுக்கு இங்க வந்த? ஏம்மா எதுவும் இப்போதைக்கு பேசாதீங்கம்மா, எல்லாரும் நொந்து போய் தான் வந்திருக்கோம். என்ன நொந்து போய் வந்தீங்க? நேத்து விசேஷத்துக்கு வந்து மூஞ்சில கரிய பூசுற மாதிரி அந்த புள்ள பேசுனுச்சு. பாவம், இப்ப அந்த நல்ல மனுஷி போயிட்டாலே இப்போ உங்களுக்கு சந்தோஷமா? ஏமா உன் உள்ள நல்லா குளு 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 குளுன்னு இருக்குதா? ஏமா கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா, புள்ளத்தாச்சு புள்ளம்மா. கேரு, நீ இன்னைக்கு என்ன பண்ணியோ அதை நாளைக்கு உன் புள்ள உனக்கு வந்து செய்யும். அப்ப புரியும் இந்த வலிய வேதனை என்னன்னு. போ, போய் மூஞ்சியாவது கடைசியில பாத்துட்டு போ. அதுக்கு கூட உனக்கு குடுப்பனா இருக்கா என்னன்னு தெரியல. ஒளிஞ்சுக்கிட்டு போறத பாரு, ஒளிஞ்சுக்கிட்டே தான் நீ இருக்கணும், முகத்தையெல்லாம் பார்க்க முடியாது. போ. நல்லா வந்துட்டாளுக நீலி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு. இருக்கும்போது பார்க்க மாட்டாளுக, தாங்க மாட்டாளுக, எரிஞ்சு எரிஞ்சு விழுவாளுக. இப்ப கண்ணீர் சிந்தி என்ன பிரயோஜனம்? போன உசுரன திரும்பியா வரப்போகுது? நல்லா குளு குளு குளுன்னு இருக்கும் உனக்கும் உங்க அப்பனுக்கும். போ.
சார் ரொம்ப வலிக்குது சார், முட்டியெல்லாம் போட முடியல சார். நீங்க எல்லாம் சேர்ந்து அடிச்ச அடியில அந்த லேடி பேச்சு மூச்சு இல்லாம இருக்கு. உங்களுக்கு இதுதான் கதி. முட்டி போடுறதுக்கு உனக்கு என்ன வலிக்குதா? போடுறா.
ஏற்கனவே அந்த அம்மா வந்து கும்மாங்குத்து குத்துனுச்சு. அப்பயே வாய் மூடிக்கிட்டு இவங்க கூட சகவாசமே வைக்க கூடாதுன்னு நினைச்சு ஒதுங்கி போயிருக்கணும். அதை விட்டுப்புட்டு இவங்க கூட கூட சேர்ந்து வந்ததுக்கு இவளுகளால என்ன பண்ண முடியுமோ அதை சிறப்பா பண்ணிட்டாங்க ஐயா. ஐயோ, இப்ப என்ன பண்றது?
ஐயோ, என்னை இப்படி ஆக்கி விட்டாங்களே. என்ன சிரிக்காந்து, நீ எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்கேடா.
எதை சொன்னாலும் அடிப்பீங்க, அதனாலதான் வாயை திறக்காம இருக்கேன் சார்.
உஷாராயிட்ட.
அனுபவமே சிறந்த ஆசான் சார், அதனால்தான்
ம், சரிதான் சரிதான்
சார்.
ஆ வாங்க. ஐயோ, இவங்க வேற வந்திருக்காங்களே. இவங்க முன்னாடி இப்படி முட்டிய போட்டு கையை தூக்கிட்டு இருக்கானே, எம்பிட்டு அசிங்கம் எனக்கு. இந்த பயலாம் என்னை மதிக்க மாட்டானே. ஏற்கனவே இவங்க ஆத்தா நம்மள மதிக்க மாட்டான், இதுல இது வேறயா?
சார், லிங்கத்தை கூட்டிட்டு போறதுக்கு வந்தோம். பழனி ஃபோன் பண்ணி சொன்னாரா?
பழனி ஃபோன் பண்ண அப்படி நான் தான் எடுக்கல, இவங்கள போட்டு மிதிக்கணும்னு. என்ன விஷயம்
சார்? எங்க சித்தி தவறிட்டாங்க, அதான் அவரை கூட்டிட்டு போறதுக்கு வந்திருக்கேன்.
எந்த சித்தி மண்டைய போட்டான்னு இவன் பேசிக்கிட்டு இருக்கான்? யாரு?
எங்க சித்தப்பாவோட ஒய்ஃபு எங்க சித்தி. அப்படியா? எப்போ? நேத்து ராத்திரி சார். குசு குசு குசுன்னு பேசுறாங்க, என்னத்தான் தான் பேசுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அப்படியா, சரி கூட்டிட்டு போங்க.
சார், வக்கீல் கிட்ட இருந்து எதுவும் நோட்டீஸ் வாங்கிட்டு வரணுமா சார்?
இல்ல இல்ல, இவங்க மேல எந்த கேஸும் போடல, சும்மா தான் அடைச்சு போட்டிருக்கேன். நீங்க கூட்டிட்டு போங்க. ஏய் லிங்கம், எந்திரிச்சு வாடா. எப்பா கை காலெல்லாம் என்ன வலி.
படுபாவி பையன் எங்களை கோத்து விட்டுட்டு இவனை மட்டும் வெளியே கூட்டிட்டு போறாங்களா?
நீ வீட்டுக்கு கிளம்பலாம், கிளம்பு.
சார், அது எப்படி இந்த ஆளை மட்டும் விடுவீங்க? இந்த ஆளுனாலதான் நாங்களே இங்க வந்து உட்காந்துருக்கோம். எங்களை உள்ள விட்டு விட்டு அந்த ஆளை மட்டும் வெளியே அனுப்புறீங்க.
அதெல்லாம் முடியாது சார், அதெல்லாம் முடியாது. டேய் நிலைமை தெரியாம நீங்க வேறடா, நீ போடா. இனி ஜென்மத்துக்கும் உங்களை சதிக்கணும்னு நினைக்க மாட்டேன்டா. ஏய் போடாம திட்டாதீங்க சார், போறேன்.
வாங்க வீட்டுக்கு போகணும்.
நீங்க போங்க, நான் வந்துக்கிறேன். சும்மா புரியாம பேசிட்டு இருக்காதீங்க, வாங்க வீட்டுக்கு. இங்க பாரு, நீ எனக்கு ஒன்னும் அதிகாரம் பண்ணாத சரியா? என் வேலை என்னமோ எனக்கு பாத்துக்க தெரியும். வெளியே வர வச்சுட்டல, அதோட நிறுத்திக்க, எனக்கு வீட்டுக்கு போய்க்க தெரியும். யோ நீ எல்லாம் மனுஷனா? போலீஸ் ஸ்டேஷன் பாக்குறேன், வந்து தொலை. வந்து தொலையா? இருடா, வீட்டுக்கு வந்து உன்னை வச்சுக்கிறேன். இன்னும் பத்திரகாளியோட ட்ரைனிங், நீ இப்படி பேசு, உங்க சித்தம்மனால வாயே பேச முடியாதுன்னு சொல்லியிருப்பான் போல இருக்கு. வாரண்டி வாரேன், உனக்கு நாலு போடு போட்டேன்னா இவனுங்களா அடங்கிருவானுங்க. வாரேன். மனைவி இந்த உலகத்துல இல்லாம இருக்கிறது எவ்வளவு கொடுமைன்னு நான் அனுபவிச்சிருக்கேன், தினம் தினம் அனுபவிக்கிறேன். இந்த ஆளுக்கு எதுவும் தெரியாம போறான், என்ன பண்ண போறானோ.
யோ இங்க வாயா.
என்னமுதா?
யோ பாவையா, பங்கஜக்கா உடம்பு முடியாததோட உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த அக்காவுக்கு ஒண்ணுனா ஒன்றும் பண்ண முடியாது பாவம். மா சின்ன பொண்ணு எதுவும் சாப்பிடல போல இருக்கு, போய் சாப்பாடு எதுவும் வாங்கிட்டு வா. பையனை வச்சிருக்கிறா, எல்லாரும் கொஞ்சம் சாப்பிடட்டும்.
இந்த போய் வாங்கிட்டு வரேன்.
அப்புறம் வந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் காப்பி தண்ணி வைக்கணும். அதெல்லாம் இப்போதைக்கு வைக்க முடியாது, உள்ளே போய் அடுப்பெல்லாம் பற்ற வச்சுட்டு இருக்க முடியாது. ஏதாவது ஜூஸு கீசு எதுவும் வாங்கிட்டு வா. பாவம் அழுதுகிட்டே இருந்து ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுறது?
ஆ சரி, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
காசு இருக்காயா?
ம் இருக்கு, வாங்கிட்டு வரேன்.
பார்த்து போயிட்டு வா.
அமுதா.
என்னையா என்ன பார்த்துக்கிட்டு இருக்க? போய் வாங்கிட்டு வா.
இல்ல அமுதா, வாழ்ற காலத்துல நான் குடிச்சுப்புட்டு ஒவ்வொரு நாளும் உன்னை என்னென்னலாம் பேசியிருப்பேன். ஆனாலும் இன்னைக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என்னையா சொல்ற?
இல்ல அமுதா, யாருமே இருக்கும்போது அவங்களோட அருமை தெரியாது, இல்லாத போது அவங்களோட வலியும் வேதனையும் புரியும்னு சொல்லுவாங்கல்ல. நான் இனிமே குடிக்க மாட்டேன் அமுதா. இனிமே நான் உனக்கு சம்பாரிச்சு உன் கையில காசு கொடுப்பேன், உன்னை சந்தோஷமா வச்சுப்பேன்.
யோ நானும் உன்னை அடிச்சு அடிச்சு எவ்வளவு வேலை பண்ணிட்டேன். இனிமே நானும் உன்னை அடிக்க மாட்டேயா?
இல்ல அமுதா, என்னை அடிச்சா கூட உனக்கு சந்தோஷம் வந்துச்சுன்னா அதுவே போதும். பத்திரகாளி அக்கா உங்க வீட்டுக்காரர் சந்தோஷமாவே வச்சுக்கல, அதனாலதான் அந்த அக்காவுக்கு இந்த நிலைமை. ஆனா நான் அப்படி இருக்க மாட்டேன், உன்னை நல்லா பாத்துப்பேன். வாங்கிட்டு வரேன்.
எத்தனை நாள் நீ திருந்தணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனா பத்திரகாளி அக்கா இறப்புலதான் நீ திருந்தணுமாய்யா.
அம்மா தயவு செஞ்சு எந்திரிச்சிருமா. இப்படி என்ன பயமுறுத்தாத. நீ என்னை ஏமாத்துறேன்னு தெரியும். நீ என்ன ஒரு நாள் கூட ஏமாத்துனது இல்லம்மா. எந்திரிமா, உன்னை விட்டா எனக்கு யாருமா இருக்கா? நீ தானமா என்ன நல்லா பாத்துக்கிறேன்னு சொல்லுவ. எந்திரிமா.
நிரஞ்சன் அழாதடா.
இனி யாருமா என்ன நிறைஞ்சா நிறைஞ்சாலும் கூப்பிடுவா. அம்மா.
ஏண்டி இப்படி குத்துக்கல்லாட்ட கிடக்குற? எந்திரிடி, நான் அடிச்சு போட வேண்டிய உன்னைய. நம்ம பையன் கூப்பிடுறான், எந்திரிடி, பண்ணாதடி பத்திரகாளி. நீ நடிக்கிறேன்னு எனக்கு தெரியும். நடிச்சிட்டு இருந்தேன்னு வச்சுக்க அடிச்சு போடுவேன்.
அத்தை அழாதீங்க அத்தை, எந்திரிங்க அத்தை.
அண்ணி, எங்களெல்லாம் விட்டுட்டு போறதுக்கு உங்களுக்கு எப்படி அண்ணி மனசு வந்துச்சு? அண்ணி சாந்தி வந்திருக்கேன், நீ பாருங்க அண்ணி. ஆமா, உன் பக்கத்துல கூட வரத்துக்கு பயமா இருக்குமா? நேத்து வளகாப்புல நீ என் பக்கம் வரத்துக்கு பயங்க பயந்து நின்ன. எனக்கு என்ன நிக்க வச்சுட்டியேம்மா.
அத்தை எப்ப பார்த்தாலும் நீ உன் வீடு கட்டி நீயும் நல்லா இருப்ப, உன்னை ஏழமா நினைச்சவங்க முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டுவோமான்னு சொல்லுவிய அத்தை. இப்ப யாருத்த எனக்கு அப்படி சொல்லுவா? எந்திரிங்க அத்தை.
அத்தை, வாழ்க்கையில கஷ்டப்படும் போதெல்லாம் நாங்க தோன்றிருக்கும் போதெல்லாம் எங்க கூட வந்து நின்னீங்களே அத்தை. கஷ்டம்னு இருக்கும் போது கூட ஓடி வந்து உதவி செஞ்சீங்களே அத்தை. இப்படி போயிட்டீங்களே அத்தை.
எல்லாரும் நவருங்க, நான் என் அம்மாவை பார்க்கணும். அம்மா, உன் மகன் வந்திருக்கேன் பாரும்மா. ஏய், எங்க வந்த? எங்கடி வந்த? பெரியம்மா. யாருக்கு யாரு பெரியம்மா? உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமுமே கிடையாது. என் தங்கச்சியே போனதுக்கு அப்புறம் நான் என்ன உனக்கு பெரிய அம்மா? ஒழுங்கு மரியாதையா வெளியே போக சொல்லிட்டேன், இல்லைன்னா அவ்வளவுதான்.
இங்க பாரு, உன்னை மாதிரி சுயநலவாதி இங்க நிக்கவே கூடாது. என் அத்தையோட ஆத்மா கூட சாந்தி அடையாது. தயவு செஞ்சு போயிரு, என்னை பேச வைக்காத.
எல்லாரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஏன் அம்மா ஏன் அம்மா பார்க்க கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு?
நான் சொல்றேன், எங்க அம்மாவுக்கும் உனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. நீ வெளியே போயிரு.
டேய் நிரஞ்சனா, உன் அக்காடா, நம்ம அம்மாடா.
இங்க பாரு, நீ என் அக்காவும் கிடையாது, என் அம்மாவுக்கு பொண்ணும் கிடையாது. என் அம்மாவுக்கு நான் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. இத்தனை வருஷத்துல நான் ஒரு நாள் கூட எதிர்த்து பேசினது கிடையாது. எல்லாத்தையும் பொறுத்து போயிட்டு இருந்தேன் என் அம்மாவுக்காக. என் அம்மாவே இந்த உலகத்துல இல்லாத போது நீ எல்லாம் எதுக்கு? கிளம்பிரு.
டேய், நான் கோவத்துல தெரியாம பண்ணிட்டேன்டா.
நான் தெரிஞ்சதை சொல்றேன், நீ போயிருன்னு சொன்னேன். என் அம்மா இருக்க இடத்துல நீ இருக்க கூடாது.
பொறுமையா இருக்கணும்னு இதுக்கு தான் சொல்றது. ஆணவத்துல ஆடணும், இதுதான் கதி.
சொல்லிட்டால கிளம்பு. டேய், அம்மா விட்டுட்டு நான் போக மாட்டேன்டா. உன்னை விட எனக்கு உரிமை இருக்குடா.
யாருக்கு உரிமை இருக்கு உரிமை இல்லைன்னு கொண்டாடுறதுக்கு ஒண்ணும் எங்க அம்மா ஒண்ணும் பொருள் கிடையாது. நீ வேணும்னு உடனே வேணும்னு கொடுக்கறதுக்கும், நீ வேணாம்னு சொன்னா தூக்கி வீசுறதுக்கும். என் அம்மா நேத்தே எல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க, அவங்களுக்கு எதுனாலும் நான் தான் இருக்கேன்னு. நீ கிளம்பிரு சொல்லிட்டேன். பெரியம்மா, அவளை இங்க இருந்து அனுப்பிடுங்க. நான் அப்புறம் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
மருமவளே, அவளை அனுப்புன்னு சொன்னேன். அவ இங்க இருக்க இருக்க என் கோவம் தலைக்கு ஏறுது.
உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? வெளியே போயிடு.
அம்மாவை பார்க்க விடாம துரத்துறீங்களே.
இங்க பாருங்க, இவளை கூட்டிட்டு போங்கன்னு சொன்னோம். இப்படி இந்த மாதிரி நேரத்துல கூட பிரச்சனை பண்ணாதீங்க, தயவு செஞ்சு தயவு செஞ்சு போயிடுங்களே. டேய், உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு போடா. நாங்களாவது இங்க நின்று பார்த்துட்டு வரோம். இல்லைன்னா எங்களுக்கும் அந்த கதி தாண்டா. கூட்டிட்டு போடா அவளை.
ஏம்மா, உன்னை நான் புரிஞ்சுக்காமையே இருந்துட்டேம்மா. ஆனா புரியும் போது நீ என்னை விட்டுட்டு போயிட்டேம்மா. அம்மா இங்க பாரும்மா, எல்லாரும் என்னை போ போன்றாங்க. நான் போட்டுமா? ஏய் போயிரு. இத்தனை நாள் வரைக்கும் என்னை சாதுவா தான் பார்த்திருப்ப. என் தங்கச்சிக்கு ஒண்ணுன்னா நான் யாரையும் சும்மா விட மாட்டேன். உன்னை என்ன என்ன பண்ண போயிருடி. அதான் எல்லாம் திட்டுறாங்கள, வா என்கிட்ட. வரமாட்டேன், எங்க அம்மா விட்டுட்டு நான் வரமாட்டேன்.
இங்க பாரு, அது ஏன் அம்மான்னு சொல்லிட்டேன். உனக்கு எனக்குமே இந்த உரிமை இல்லைன்னு சொல்லிட்டேன். தயவு செஞ்சு கிளம்பிரு. எங்க அம்மா தொடர் வேலை வச்சுக்காத, கூட்டிட்டு போங்க அவளை. அம்மா, என்கிட்ட இப்ப காசு இல்லம்மா. நான் படிச்சுட்டு தானே இருக்கேன். நான் ஒரு காலத்துல உன்னை நல்லா பார்த்துப்பேன்னு சொன்னேன். இன்னைக்கு என்னால முடியல. ஆனாலும் நீ என் கூட இருப்பம்மா, உன்னை நல்லா பார்த்துப்பேன்னு சொல்றது கூட என்கிட்ட இல்லாம போயிட்டேம்மா.
ஏமாப்ல, அந்த ஆள மனுஷனே கிடையாது. நம்ம வீட்டுக்கு வாயான்னு கூப்பிட்டுட்டு இருக்கோம், அங்கேயே பாதியில கல்லுக்கிட்டு போறத பாத்தீங்களா?
இதுக்குதான் மாமா நான் அந்த ஆளை எல்லாம் வெளியே எடுக்க வேணாம்னு சொன்னேன். நீங்க தான் கேட்கல. இந்த மாதிரி நேரத்துல அவருக்கு தெரியணும் வைக்கணும். நீங்க கட்டின பொண்டாட்டிக்கு என்ன ஆச்சுன்றது எதை பத்தி கவலை. ஐயோ என் போனு காணாம போச்சு, போனு போச்சு, போனு போச்சுன்னு இறங்கி ஓடுறாரு. இந்த ஆளெல்லாம் என்னத்த சொல்றதுன்னு சொல்லுங்க.
ச்சே, காசு காசு காசுன்னு வாழும்போது தேவைதான் காசு, செத்ததுக்கு அப்புறம் எதுக்கு காசு? சீ, ஐயோ அப்பா, அந்த அம்மாலாம் தெய்வம். எப்படிதான் இவங்க கூட எல்லாம் குப்பை கொட்டுனுச்சுன்னு தெரியல.
ஆமா மாமா, என் சித்தி தெய்வம். பாவம், இந்த ஆளெல்லாம் போய் கட்டிக்கிட்டு இத்தனை வருஷம் பேசாட்டுக்கு முடியலன்னு இங்க வீட்டுக்கு வந்திருந்தா கூட நாங்க நல்லா பார்த்திருப்போம். ஆனா அப்படி வரக்கூடாது, என் அக்காவுக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு வராமே இருந்தாங்க.
இந்த தெய்வத்தை கடைசி ஒரு நொடியாவது இந்த ஆளு பாப்பான்னு நினைச்சேன். கடைசியில முகத்தை கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஆயிடும் போல இருக்கு.
ம் ஆமா மாமா, அவ்வளவுதான். மணி எத்தனை மணி? நாலு மணிக்கு எடுக்கணும்னு சொன்னாங்கல்ல?
ஆமாப்பா, இந்த இப்பதான் போய் நீர்மாலை எடுக்கணும். எடுத்த உடனேயுமே தான் கிளம்ப வேண்டிதான்.
வாழ்க்கையே அவ்வளவுதான் நினைக்கும் போது கஷ்டமா இருக்கு.
ம், ஆமா மாப்பிள்ள, எனக்குமே இப்பதான் கஷ்டமா இருக்கு. ஜானகி அன்னைக்கு விட்டுருக்க கூடாதுன்னு தோணுது இப்போ.
என்ன மாமா சொல்றது, எனக்கு ஒண்ணுமே புரியல. அம்மாவை நினைக்கிறதா, நிரஞ்சனை நினைக்கிறதா?
நம்மளாம் இருக்கோம்ல, பாத்துக்கலாம் விடுங்க.
நல்ல மனுஷி, யாருக்குமே இந்த மாதிரி ஒரு மழை வந்தது கிடையாது. இந்த அம்மாவுக்கு தான் பாருங்க மழை வருது. நிரஞ்சன், உங்க அம்மா தெய்வத்துக்கு சமையா, அதனாலதான் மழையோட வராங்க. நாங்க எல்லாரும் இருக்கோம்டா, நீ எதை பத்தி யோசிக்காத, யாரும் இல்லைன்னு கவலைப்படாத.
ச்சே, இந்த மாதிரி ஒரு முடிவு யாருக்கும் வரக்கூடாது. இந்த மகா மேல எவ்வளவோ அன்பு இருந்தேன், அது மொத்தமா குழி தோண்டி புதைச்சிட்டா ஒரு நிமிஷத்துல. நேத்து ஒரு நாள் மட்டும் அமைதியா வாய வச்சுட்டு இருந்திருந்தானா இன்னைக்கு அத்தை இருந்திருப்பாங்க. அவங்க இல்லைன்ற காரணத்துக்கு காரணமே அவதான். எனக்கு வர கோபத்துக்கு ச்சே. ஆனாலும் மனைவிக்கு நீர்மாலை எடுக்கிறோம், இந்த நேரத்துல கூட அவங்க புருஷனை காணாம பாருங்களே. அவன் மனுஷனா? இந்த மாதிரி விஷயத்த சொல்றதுக்குள்ள போனை காணோன்ட்டு வண்டியில இருந்து குதிச்சு ஓடுறான். அவனா மனுஷனே கிடையாது. இவனோ வரட்டும், அவனை நானே அடிச்சு உதச்சிடுறேன். இங்கே நின்னுகிட்டு இருந்தா நேரம் தான் ஆகும். கூட்டிட்டு போவோம், போயிட்டு அங்க ஆக வேண்டிய வேலையை பார்க்கணும்ல.
ஐயோ கடவுளே, இதை நினைச்சு கூட பார்க்க முடியல. இந்த பையன் என்னதான் பண்ணுவான்?
ஆமாய்யா, மழை இன்னைக்கு நிக்கிற மாதிரி தெரியல. வாங்க எல்லாரும் போலாம்.
அம்மா அம்மா நீ எங்க அம்மா, ஒன்ன விட்டா எனக்காரு அம்மா, தேடி பார்த்தேனே காணோம் ஒன்ன, கண்ணா மூச்சியே வாணி வெளிய, தாயே உயிர் பிரிந்தாயே என்ன தனியே தவிக்க விட்டாயே, இன்று நீ பாடும் பாட்டுக்கு நான் தூங்க வேண்டும், நான் பாடும் பாட்டுக்கு தாயே நீ உன் கண்கள் திறந்தாலே போதும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, யாருமே நம்மளோட கதையில் இந்த மாதிரி ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் தான் இருந்திருப்பீங்க. ஸோ இது வந்துட்டு நார்மலாக வந்துட்டு ஒரு ஹியூமன் பீயினோட வாழ்க்கையில் நடக்கிற ஒரு ஸ்டோரி மாதிரியே தான் நம்ம எடுத்திருக்கோம். இதில் நிறைய அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். பட் இருந்தாலும் இதனோட கான்செப்ட் ஏன் இப்படி கொண்டு வந்தேன் அப்படின்னா, அது ஒரு கற்பனை கதையாக இருந்தாலுமே நிறைய பேர் வந்துட்டு ரியல் லைஃப்பில் வந்துட்டு நமக்கு ஒரு துணையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்திலோ ஈடுபாடு வந்துருச்சு அப்படின்னா நம்மளோட பெற்றோரை வந்து கைவிட்டுறோம். அவங்களுக்கு வந்து நம்மளை தவிர வேறு யாருமே இந்த உலகத்தில் கிடையாது. அப்படியாப்பட்ட எது எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் நம்ம வரும்போதே நம்மளை கொண்டாடின ஒரு ஜீவன்னா அவங்கன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரி ஒரு தெய்வங்களை வந்துட்டு நம்ம கூட இருக்கும்போதே அவங்கள நல்லா பார்த்துக்கணும். அவங்க வந்து நீங்கள் நகை எடுத்து கொடுக்கணும், நீங்கள் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் செய்யணும்னு ஒரு நாளும் அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்க எதிர்பார்க்கறது நீங்கள் பக்கத்தில் உட்காந்து ஒரு அரவணைப்பாக சந்தோஷமாக சாப்பிட்டியாமா, என்னம்மா பண்ணுற, அந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களை தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. அந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம அவங்களுக்கு கொடுத்துட்டோம்னாலே போதும், அந்த கடவுளோட பூரண அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம கூட இருக்கிற பேரண்ட்ஸையும் சரி, நம்மளை நம்பி வந்தவங்களையும் சரி கைவிடாமல் நம்ம என்றைக்கும் ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே போதும், நம்ம வாழ்க்கை என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கும். இது ஒரு கற்பனை கதை தான், யாரோட மனசையும் புண்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தோட உருவாக்கப்படலை.